இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல முதல் விஷயமே வந்து பாத்தீங்கன்னா காசாவை பத்தி பார்த்துட்டு மற்ற தகவலை பார்க்கலாம். முதல்ல காசாவில நேற்றும் வந்து நாற்பது பேர் பக்கம் வந்து இறந்திருக்காங்க. இருபத்தி ஐந்து பேர் வடக்கு காசால மட்டுமே இறந்திருக்காங்க. சுத்தமாவே அங்க சாப்பாட்டுக்கு தான் வந்து பஞ்சம் அதிகமாயிட்டு இருக்கு. அங்க போர் செய்து ஜெயிப்பதை விடவும் சாப்பாட்டுக்கு ஒரு ஒரு ரொட்டி துண்டுக்காக அவர்கள் சண்டை போடுவதுதான் அதிகமாக இருக்கு. அதுலயும் நேற்று வந்து ஒரு தாய் பேசுறாங்க, எனக்கு வந்து பத்து குழந்தைகள் இருக்காங்க. அந்த பத்து குழந்தைகளுக்கும் இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு ரொட்டி துண்டு கிடைச்சிராதான்னு சொல்லிட்டு காலையில நேரமா வந்து அந்த சென்ட்ரல் கிச்சனுடைய வாசல்ல நான் நின்றுவேன். அந்த ரொட்டி துண்டை என் கையில கிடைக்கிறதே எனக்கு பெரிய யுத்தமா இருக்குது அப்படிங்கிறதே அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் கூட சாப்பாட்டுக்காக ஒவ்வொரு நேரமும் யுத்தம் செய்து கொண்டிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய சென்ட்ரல் கிச்சன் அப்படிங்கக்கூடிய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பொது சேவையில வந்து இயங்கக்கூடிய அமைப்பு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் வந்து அங்க இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனாலும் எல்லாருக்கும் போதுமான அளவுக்கு இருக்கான்னு கேட்டா கிடையாது. ரொம்ப குறைந்த எண்ணிக்கையில தான் இருந்துட்டு இருக்கு. யார் முன்னாடி போறாங்களோ அவங்க தான் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதனால அவங்க பெரிய லைன் காட்டுறாங்க. காட்டினா வந்து பார்த்தா எப்படியும் அந்த லைன்ல ஐநூறு அறுநூறு பேர் நின்றுட்டு இருப்பாங்க. ஆனாலும் ஒரு நூறு பேத்துக்கு கூட அவங்க எதிர்பார்க்கக்கூடிய பொருட்கள் கிடைக்கிறது இல்ல. அந்த அளவுக்கு சாப்பாட்டுக்காகவே போராடக்கூடிய மக்களாக அங்க இருக்கவங்க வந்து மாறி இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா இன்னொரு பக்கம் இறந்தவர்களை அடக்கம் செய்வதற்கு கஃன் துணி கூட இல்ல. இறந்தவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த வெள்ளை துணியில போட்டு சுத்தி தான் அடக்கம் பண்ணுவாங்க. அந்த கஃன் துணி வந்து ஆரம்பத்துல வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ரஃபாவுடைய எல்லை வழியாக உள்ள வந்துட்டு இருக்கும். சவுதியெல்லாம் வந்து நிறைய கொடுத்துருந்தாங்க கஃன் துணியை, அதெல்லாம் வந்து உள்ள வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து பார்த்தா கஃன் துணி கூட இல்லாம அங்க கையில கிடைக்கக்கூடிய துணிகளை வந்து சுத்தி இருக்கிறவங்களை அடக்கம் பண்ணக்கூடிய நிலைமை வந்திருக்கு. அந்த அளவுக்கு சாப்பிட்றதுக்கும் வழி இல்ல, இறந்தவங்களுக்கும் அடக்கம் பண்றதுக்குமே வந்து தேவையான பொருட்கள் இல்லைன்னு சொல்லிட்டு மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மறுபக்கம் போராளிகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது நேத்து கடுமையான தாக்குதலை தான் நடத்தியிருக்காங்க. அதுலயும் முக்கியமாக வந்து ஜபாலியா பகுதியில வந்து நேத்து ஒரு மெர்கவாவை அழிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல தொடர்ந்து நம்ம கேட்டுட்டு இருக்கோம், ஆயுதத்தை ஏத்தி வந்த வண்டிகளை வந்து அழிச்சாங்கன்ட்டு. நேற்றைய தினமும் ஜபாலியா பகுதியில ஆயுதத்தை ஏற்றி வந்த ஒரு வண்டியை அழிச்சிருக்காங்க. இதெல்லாம் இல்லாம அங்க பிலடெல்பியா காரிடோருக்கு, அந்த பிலடெல்பியா காரிடோருக்கும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா தெற்கு காசால இருந்து ராக்கெட் வீசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் பார்த்தா நெட்சரிம் காரிடோர் இருக்கு. பிலடெல்பியா அப்படிங்கிறது வந்து எஜிப்டுக்கும் காசாவுக்கும் நடுப்பட்ட அந்த ஏரியா. காசாக்குள்ளேயே வந்து இஸ்ரேல் அமைத்திருக்கக்கூடிய ஒரு பகுதி, வடக்கு காசாக்கும் மத்திய காசாக்கும் நடுப்பட்ட பகுதி. அந்த பகுதி ரெண்டுலயுமே வந்து என்ன பண்ணிருக்காங்க, நேற்று வந்து ராக்கெட் தாக்குதலை வந்து செய்திருக்காங்க. இப்ப இந்த சிரியாவுடைய விஷயம் முடிஞ்சதுல இருந்து எப்படி ஆயிடுச்சுன்னா இவர்கள் வந்து தனித்து விடப்பட்ட மாதிரியே இருக்குது. ஏன்னா ஈரான்ல இருந்து எந்த ஒரு உதவியும் வர மாதிரி இல்ல, லெபனான்ல இருந்து வந்து யுத்த நிறுத்தம் வந்திருக்குது. எல்லா பக்கமும் பார்க்கும்போது காசா தனித்து இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய போராளிகள் அவர்களுக்கும் சாப்பாடு தண்ணிலாம் இல்லாம தான் இத்தனை சண்டையும் அவர்களும் போட்டுட்டு இருக்காங்க.
இதெல்லாம் காசால இருந்து வந்த விஷயங்கள். அப்படியே நம்ம வந்து ஈரான்ல நேத்து ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் வந்து ஒரு உரை நிகழ்த்தியிருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம். ரொம்ப நாள் கழிச்சு வந்து அதுவும் சிரியாவுடைய பிரச்சனைக்கு பிறகு அவர் பேசியிருக்காரு. அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நமக்கு இந்த விஷயம் நடக்க போகுதுன்னு ஏற்கனவே தெரியும், சிரியாவை பிடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு ஆசாத்திட்ட தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துட்டே இருந்தோம். எங்களுக்கு உளவு தகவல் கிடைச்சிருச்சு ஆசாத், இன்னும் ஒரு சில மாதங்கள்ல சிரியா முழுசும் வந்து கைப்பற்ற போறாங்கன்னு நாங்க கொடுத்துக்கிட்டே இருந்தோம் தகவலை. ஆனா ஆசாத்தும் ஆசாத்துடைய கவர்மெண்ட்டும் அங்க இருக்கக்கூடிய ஆர்மியும் ரொம்ப அலட்சியமாக இருந்தாங்க. அதனாலதான் அந்த அலட்சியத்தின் விளைவாகத்தான் இப்ப ஆட்சி கைவிட்டு போயிருக்கு. அது மட்டும் இல்ல, நாங்க இதுல இருந்து ஒரு பாடத்தை வந்து கத்துக்கிட்டோம். எங்களுடைய எதிரியை வந்து நாங்க சாதாரணமா நினைச்சிட்டோம், ஆனா அவங்க வந்து எவ்வளவு பெரிய வேலையை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து என்ன பண்ணிருக்காங்க ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு முன்னாடி I S பயங்கரவாதிகள் வந்தாங்களே, அவங்க வந்தப்ப நம்ம என்ன பண்ணோம், நாம தான் வந்து சிரியாவை மீட்டு கொடுத்தோம். அந்த மாதிரி நாம நினைச்சா இப்ப கூட வந்து மீட்டு கொடுத்துட முடியும், எதிர்காலத்துல நம்ம சிரியாவை மீட்கலாம். ஆனா இப்ப இது யாருடைய சூழ்ச்சியில நடந்திருக்குன்னு பார்க்கும்போது அமெரிக்காவும் மற்றும் இஸ்ரேலுடைய சூழ்ச்சியில தான் இந்த காரியம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் பேசுறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இது மட்டும்தான். இதை அப்படியே முடிச்சுட்டு சிரியால இப்ப என்ன நிலைமைன்னு போய் பார்த்துட்டா, நம்ம நேத்து நைட்டே சொன்னோம், சிரியாவுடைய தலைவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, அந்த ஹெச்டிஎஸ் உடைய தலைவர் ஒரு உரை நிகழ்த்தியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து இப்ப வந்து ரொம்ப டயர்டா இருக்கோம், எங்களுடைய மக்கள் எல்லாமே ரொம்ப டயர்டா இருக்காங்க, நாங்க சண்டை போடுறக்கே தயார் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையே சொல்றாங்க. இது எதுக்காக சொல்றாங்கன்னு பார்க்கும்போது இஸ்ரேலை அடிக்க மாட்டோங்கிறதுக்காக அப்படி சொல்றாங்க. இஸ்ரேல் நேத்து மட்டுமே இதுவரையும் வந்து முன்னூத்தி ஐம்பது இலக்குகளையும் பதிமூணு இடத்துலையும் குறி வச்சு அழிச்சிருக்காங்க. இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. ஆனா அவங்களை ஏன் ஒண்ணும் பண்ணலன்னு கேட்டா அதுக்குதான் இவங்க வந்து நாங்க டயர்டா இருக்கோம், எங்களால இப்ப யுத்தம் போட முடியாது, நாங்க வந்து இன்னொரு யுத்தத்தை ஆரம்பிக்க விரும்பலைன்னு சொல்றாங்க. அதை வந்து இஸ்ரேலுக்கு சொல்றாங்க. ஆனா மறுபக்கம் வந்து பார்க்கும்போது துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸோட என்ன பண்றாங்கன்னா சண்டையை ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட சண்டை செய்யறதுக்கு இவங்களுக்கு இப்ப வந்து எனர்ஜியா தான் இருக்குது, அதுல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா இஸ்ரேல பக்கமும் அமெரிக்கா பக்கமும் திரும்பறதுக்கு தான் இவங்களுக்கு இப்ப கஷ்டம் இருந்துட்டு இருக்கு. பத்தாவதுக்கு இப்ப அமெரிக்கா நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஒரு சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை வந்து பேசியிருக்காங்க. யாருக்குன்னு பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய ஹெச்டிஎஸ்க்கும் அங்க இருக்கக்கூடிய குர்தீஸ்க்கும் நடுவுல பேசி முடிவு பண்ணியாச்சு. குர்தீஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை வந்து நாங்க ஹெச்டிஎஸ்கே கொடுத்துறோம்னு சொல்லிட்டு அவங்க புடிச்சு வச்சிருக்கக்கூடிய ஏரியாவை விட்டுட்டு அவங்க விலகுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சாதாரணமா நடக்கக்கூடிய விஷயமே கிடையாது. ஒரே நாள் நேத்து ஒரே நாள்ல கூப்பிட்டு அமெரிக்கா வந்து ஹெச்டிஎஸ்ஸையும் குர்தீஸையும் பேசி குர்தீஸ்ட இருந்த நிலத்தெல்லாம் வாங்கி ஹெச்டிஎஸ் கொடுத்து அவ்வளவுதான் நீங்களா சமாதானமா போயிருங்கன்னு சொன்னோம். ரெண்டு பேரும் சமாதானமா போயிட்டாங்க. இதே விஷயத்த ஏன் இவங்களால காசால செய்ய முடியாது? இது எவ்வளவு நாள் வந்து இழுத்துட்டு இருக்கு, ஒன்னே கால் வருஷமா. எப்ப வேணா இவங்க நினைச்சாங்கன்னா செஞ்சிடலாம். ஆனா ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு பார்க்கும்போது அதனாலதான் அந்த இடத்துல அந்த ஹெச்டிஎஸ் அப்படிங்கிறவங்களும் அமெரிக்காவுக்கு இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டான ஆட்கள் தான். அதனாலதான் வந்து ஹெச்டிஎஸ்க்கு சாதகமாக குர்தீஸ் வந்து இடத்த வாங்கி கொடுத்திருக்காங்க. குர்தீஸும் வந்து அமெரிக்கா பேச்சை கேட்கக்கூடியவங்க, ஹெச்டிஎஸும் வந்து அமெரிக்கா இஸ்ரேல் பேச்சை கேட்கக்கூடியவங்க அப்படிங்கறனால ரெண்டு பேத்துக்கு நடுவுலையும் சமரசம் வந்திருக்குது. அப்போ ஒட்டுமொத்தமாக வந்து இந்த அத்தனை பிளானுக்கு பின்னாடியும் ஹெச்டிஎஸ்க்கு பக்கபலமாக அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இதன் மூலமாக வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இப்ப அதனால ஹெச்டிஎஸ்க்கும் குர்தீஸ்க்கும் எந்த ஒரு சண்டையும் இல்லை. முந்தானியத்தெல்லாம் கொஞ்சம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
இப்ப பார்த்தா ஹெச்டிஎஸ்க்கும் குர்தீஸ்க்கும் சண்டை இல்ல, ஹெச்டிஎஸ்க்கும் துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ்க்கும் சண்டை, குர்தீஸ்க்கும் துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ்க்கும் சண்டை. ஏன்னா வந்து இப்ப அவங்க வந்து யார் வெளியாட்கள் இருக்காங்கன்னு பார்க்கும்போது அந்த துரு அந்த துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸை தான் வந்து கலப்பணும் அப்படிங்கிறத இவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப அவங்களோட தான் இவங்களுக்கு வந்து சண்டையா இருந்துட்டு இருக்கோ தவிர இவங்களுக்குள்ள எல்லாம் வந்து இப்ப சண்டை இல்லாம போயிட்டு இருக்கு. அப்ப அடுத்த கட்டமாக வந்து சண்டை வந்து எந்த பக்கமா போக போகுதுன்னா துருக்கியை நோக்கி போக போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி நெத்தன்யாகு என்ன அறிவிப்பு கொடுத்து வச்சிருக்காருன்னா, இதுவரையும் நாங்க வந்து ஏழு முனைகள்ல சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஒண்ணு Gaza, West Bank, Iraq, Iran, Yemen, Lebanon, இதோட சேர்ந்து நாங்க இன்னும் ஒரு முனையும் வந்து ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு இருக்காங்க. அது என்ன இன்னொரு முனை அப்படிங்கிறத இப்ப கேள்வியா இருக்கு. அப்ப அடுத்த முனைனா வந்து அது துருக்கியா இருக்குமா, எஜிப்டா இருக்குமா, ஜோர்டானா இருக்குமா அப்படிங்கக்கூடிய சந்தேகம் தான் இருக்கு. இது மூணு தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து விரிவாக்க வேண்டிய அந்த கிரேட்டர் இஸ்ரேலுக்குள்ள வரும். அதுவும் வந்து எஜிப்டா இல்ல ஜோர்டானா அப்படின்னு பார்க்கும்போது எஜிப்டோட வந்து சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு தெரியுது. ஆனாலும் எல்லாத்துக்கும் மேல துருக்கியுடைய அதிபரை தான் வந்து என்ன பண்ணுவாங்க, முதல்ல தட்டி வைக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா சிரியாவுடைய இடத்துல வந்து இப்ப வந்து துருக்கி இருந்துட்டு இருக்காங்க. இப்ப யாரு சிரியாவில ஜெயிச்சிருக்காங்களோ அவங்கள கொண்டே என்ன பண்ணுவாங்க, துருக்கியோடு சண்டை போடுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இஸ்ரேல் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்க நேரடியாக இன்னொரு முனையில சண்டை போட போறோம்னு இருக்காங்க. அப்ப இஸ்ரேலே வந்து ஏதோ ஒரு நாட்டோடு இப்ப சண்டை போட போகுது. அது துருக்கியா, ஜோர்டானா, எஜிப்டான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சண்டை ஓயவே ஓயாது. அடுத்தடுத்த முனைகள்ல இவங்க வந்து அதிகப்படுத்திட்டு தான் போயிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில நேத்து நெத்தன்யாவுக்கு வந்து ஊழல் வழக்குல வந்து விசாரணை ஆரம்பிச்சிருக்கு. ஊழல் வழக்குல விசாரணை அப்படிங்கும் போது பார்த்தா அங்க வந்து அங்க இருக்கக்கூடிய கண்ணாடி கூண்டுக்குள்ள வச்சுதான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, நெத்தன்யாவை விசாரிச்சிருக்காங்க. அந்த கண்ணாடி கூண்டு அப்படிங்கிறது புல்லட் ப்ரூஃபான கூண்டு. அதுக்குள்ள வந்து புல்லட்லாம் வராதாமா. பார்க்க போனா அதுவே வந்து சிறை மாதிரி தான் இருக்கு. அந்த சிறைக்குள்ள வச்சுதான் அவருக்கு வந்து நேத்து வழக்கு விசாரணை நடந்திருக்கு. அதுவும் ஒரு பங்கருக்குள்ள. அந்த இடத்துலதான் வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கடத்தல் கும்பலுடைய ஒரு தலைவனை வச்சு விசாரிச்சாங்களாமா. ஏன்னா அவனை வந்து நாடே தேடி கண்டுபிடிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு அவனை வந்து என்ன பண்ணி விசாரணை நடத்தி இருந்தாங்களாமா. அந்த இடத்துல வச்சுதான் இப்ப நெத்தன்யாவை வந்து விசாரிச்சிருக்காங்க. இதுவரையும் எந்த ஒரு பிரசிடென்ட்டையும் இஸ்ரேலுடைய வரலாற்றுல ஆட்சியில இருக்கும்போது விசாரிக்கவும் இல்லை. அதுவும் இவ்வளவு மோசமா கூண்டுக்குள்ள வச்சு பங்கருக்குள்ள வச்சு விசாரிக்கக்கூடிய நிலைமை வந்ததில்லை. இந்த கேவலமான நிலைமை இப்ப நெத்தன்யாவுக்கு மட்டும் தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து இந்த குற்றம் வந்து உறுதியாக்கப்படக்கூடிய நிலைமையில தான் இருந்துட்டு இருக்கு. தினமும் இது வந்து இப்போ ஒரு வாரத்துக்கு தொடரப்போகுது. நேத்து நடந்திருக்கு, இன்னைக்கும் மறுபடியும் நடக்கும், நாளைக்கும் வந்து வர சொல்லியிருக்காங்க. அதனால விசாரணை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்படியே இந்த விஷயம் எல்லாம் முடிச்சிட்டோம்னா ஏமன் ஏமன்ல இருந்து பார்த்தோம்னா நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம் கப்பலை தாக்கி இருக்கிறதாக அவங்க சொல்லியிருக்காங்கன்ட்டு இன்னைக்கு அமெரிக்கா அறிவிச்சிட்டாங்க. எப்பயும் போல அவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு அடியே படலைன்னு சொல்றாங்க. ஆனா ஏமன் என்ன சொல்றாங்கன்னா இரண்டு கப்பல், அது கூட வந்து பாதுகாப்புக்கு வந்த ஒரு கப்பல், மொத்தமா மூன்று கப்பலை வந்து அமெரிக்காவுடைய கப்பலை நாங்க அடிச்சிருக்கோங்கிறாங்க. அதை தான் அமெரிக்காவும் அந்த மூன்று கப்பலை பத்தி எல்லாம் சொல்லிட்டு ஆமா, இதை நோக்கி நான்கு தாக்குதலை வந்து ஒன்பது பத்து இரண்டு தேதிகளிலும் தொடர்ந்து பண்ணாங்க. ஆனா நாங்க என்ன பண்ணிட்டோம், அதை முறியடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி முறியடிச்சோம்னா, நாங்க நவம்பர் டிசம்பர்ல எல்லாம் எப்படி முறியடிச்சோமோ அந்த மாதிரி முறியடிச்சிருக்கோம்னு சொல்றாங்க. நமக்கு தெரியும், நவம்பர் டிசம்பர்ல வந்து அடி வாங்கி போர்க்கப்பல் அங்கிருந்து அமெரிக்காவை நோக்கி வந்து பயணப்பட்டு போச்சுன்ட்டு, ரொம்ப முக்கியமான போர்க்கப்பலே. அப்படி இருக்கும்போது அதே மாதிரி நாங்க முறியடிச்சிருக்கோம்னு சொன்னாவே தெரியுது இவங்க வந்து நல்லா அடி வாங்கியிருக்காங்கன்ட்டு. ஏமன்ல இருந்து வந்து ரொம்ப ஒரு கொண்டாட்டத்துல இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து இதை சக்சஸ்ஃபுல்லா நாங்க முடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து தகவல் வந்துருச்சு, நாங்க வந்து கவனிச்சுட்டு தான் இருக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க உறுதியா சொல்றாங்க. நேற்று மட்டுமே மூன்று கப்பல்கள் வந்து அடி வாங்கியிருக்குது அமெரிக்காவுடையது. இதே நேரத்துல ஏமனை தாக்குறதுக்கு எல்லா பிளானும் வந்து போட்டாச்சு அமெரிக்கா. அநேகமா இன்னைக்கு அல்லது நாளைக்கு ரெண்டு நாளுக்குள்ள ஏமன் மேல கடுமையான தாக்குதலை செய்ய போறதாக ரகசியங்கள் வந்து கசிந்து கொண்டு இருக்கு. ஏமனும் வந்து நீங்க அடிச்சுக்கோங்க, நீங்க ஒன்றும் இது ஒன்றும் புதுசெல்லாம் கிடையாது, நீங்க எங்களை அடிச்சாலும் பரவாயில்ல, நாங்க வந்து கப்பல்களை தடுக்கிறத விடமாட்டோம் அப்படின்னு இருக்காங்க. அநேகமாக இன்னைக்கு வந்து ஏமன் மீது தாக்குதல் நடப்பதற்கான சான்ஸ் இருக்குது. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான செய்திகள். நம்ம இன்னும் சில தகவல்களோடு அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.